இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயந்தான். என்னென்னா, ஒரு கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். ஒரு கட்டிங் இல்லைங்க, அதாவது minimum size twenty four to big size fifty வரையுமே வச்சுங்க. அந்த பாடி சைஸ் வரையும் உங்களுக்கு ஒவ்வொரு வீக்லி ஒவ்வொரு வீடியோ தான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்க போகிறேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுமையாக பார்க்கும்போது தான் நிறைய விஷயங்கள் நான் சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஏஜ்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு டைலரிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலே போதும். ஓகே தாங்க. என்ன நான் சொல்ல போகிறேன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம். போன இயர்லேயே நான் வந்து நிறையா வீடியோ போட்டிருந்தேன். ஒரு ஃபிஃப்டி வீடியோ போடும்போதே எனக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. வியூஸும் அதிகமாகவே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் வாய்ஸ் சேஞ்ச் ஆனதுனால நான் ஒன் இயராக ஸ்டாப் பண்ணி வச்சுட்டேன் வீடியோவை. அப்போ திரும்ப நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். இப்போ பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் சால்வ் ஆயிடுச்சு ப்ராப்ளம். அதனால் திரும்ப நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன் என்னுடைய வீடியோவை. நீங்கள் என்னுடைய வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்கும்பொழுது நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒவ்வொரு டவுட்டை, எந்த டவுட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, சிலபஸாக இருக்கட்டும், இல்லை மிஷின் ஏதாவது ரிப்பேர் அப்படின்னாலும் பரவாயில்ல, ஓகே. அப்புறம் cutting, stitching, aari work, embroidering work, எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்ன கேட்கலாம். தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்னு நீங்கள். நெக்ஸ்ட்டு என்னென்னா, வீக்லி இப்போ ஒரு பாடி சைஸ் நம்ம கட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப லாங் வீடியோவை போட்டால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும். அதனால் பாடி சைஸ் ஃபஸ்ட்டு, அப்புறம் ஸ்லீவு, அப்புறம் முன் போர்ஷன், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு கட் பண்ணி நான் காமிக்க போகிறேன். அந்த பாடி சைஸ் அப்படியே நம்ம எடுத்து வச்சிருந்து நெக்ஸ்ட் வீக் வந்து அதை எப்படி நம்ம தைக்கணும் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம, அதாவது நெக்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு நான் தைச்சி காமிக்கும்போது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வீகனஸாக இருக்கிறேன், எனக்கு சுத்தமாக மிஷினை பற்றியே ஒன்றும் தெரியாது, அந்த வீலையே எனக்கு ரன் பண்ண தெரியாது, எப்படி அந்த நீடில் த்ரெட்டை வந்து கோக்கணுன்றதும் தெரியாது அப்படின்லாம் உங்களுக்கு கவலை வேணாம். எல்லாமே உங்களுக்கு பேசிக்லேருந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதனால என்னுடைய வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள், என்னுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள்.
போன இயரில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது என்ன வீடியோனா,
மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும் அப்படின்னு என்னுடைய டெய்லி ஸ்டூடெண்ட்டுக்காக நான் வந்து ஒரு நோட்டில் அதுங்களுக்கு எப்போதுமே ஸ்டூடெண்ட்டுக்காக நான் வந்து அந்த ஃபார்முலா வச்சுருப்பேன். அந்த ஃபார்முலா வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வீடியோ போடும்போது நிறைய பேர் அதை வியூவர்ஸ் நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. அப்போ நானும் தெரிஞ்சுட்டேன், சரியான மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ண தெரியாத நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு இனிமேல் அந்த டவுட்டே வேணாம், அந்த பயமும் வேணாம். என்னுடைய வீடியோ பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, அதாவது ஒன் டேவ்லேயே நாங்கள் வந்து ப்ளவுஸஸ் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். உங்களுக்கு இன்னும் தெளிவாகவே, அதாவது வீக்லி ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா நிறைய ரொம்ப லென்த்தாக போனாலும் உங்களுக்கு சரி வராதனால கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ப்ளவுஸை வந்து கட் பண்ணி அதை தனிப்பட்ட முறையில் நீங்கள் வீடியோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். அதில் என்ன டவுட் இருந்தாலும் உங்களுக்கு திரும்ப நான் ரிப்ளை பண்ணுறேன்.